தலைமறைவாக இருந்த நடிகை கஸ்தூரிக்கு சற்று முன் காவல்துறையினர் வச்ச அதிரடி ஆப்பு. கதறி கதறி அழுத kasthuri. அதாவது தமிழகம் மற்றும் ஆந்திர மாநிலங்களுக்கிடையிலான நட்புறவை பாதிக்கும் வகையில் திட்டமிட்டு தெலுங்கு பேசும் பெண்களை அவதூறாக பேசியதாக நடிகை kasthuri மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதனால் நடிகை கஸ்தூரியை கைது செய்ய காவல்துறையினர் அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டனர். ஆனால் நடிகை கஸ்தூரியோ காவல்துறை தன்னை கைது செய்ய வருவதை உணர்ந்து உடனடியாக தலைமறைவாகிவிட்டார். மேலும் இவர் கைதிலிருந்து தப்பிப்பதற்கு முன்ஜாமீன் கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கலும் செய்திருந்தார். இந்த வழக்கு நேற்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தபோது அரசு சார்பில் கூடுதல் அட்வொகேட் ஜெனரல் பாஸ்கரன் வாதாடிய போது கஸ்தூரியின் பேச்சு சமூக நல்லிணக்கத்தை குலைத்து தெலுங்கு பேசும் மக்களின் மன உணர்ச்சியை பாதிக்கின்றது என்றும் இவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது என தெரிவித்தார். இதை எதிர்த்து கஸ்தூரியின் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் ஏ கே ஸ்ரீராம் வாதிடும்போது கஸ்தூரியின் பேச்சில் யாருக்கும் ஆபத்தாக இல்லாத வகையில் சிலரையே குறிப்பிட்டார் என்றும் எனவே கஸ்தூரிக்கு முன்ஜாமீன் வழங்க வேண்டும் என்றும் வாதாடியிருந்தார். மேலும் இந்த வழக்கின் போது நீதிமன்றத்தில் kasthuri வீடியோ வாயிலாக ஆஜரானார் என்றும் சொல்லப்படுகிறது. அப்போது கஸ்தூரியின் பேச்சுக்கு எதிராக நீதிபதி அவர்கள் நிறைய கேள்விகளை முன்வைத்ததாகவும் அதற்கு பதிலேதும் சொல்ல முடியாமல் நடிகை kasthuri திணறியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் கூறிய போது, தெலுங்கர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தவர்கள் கிடையாது, தமிழ்நாட்டின் ஒரு பகுதிதான் தெலுங்கர்கள், சென்னையின் முழு உருவாக்கமே தெலுங்கு சமூக மக்கள்தான், அவர்களை எப்படி பிரித்து பேச முடியும் என்று கேள்வி எழுப்பி, அதோடு இந்த ஜாமீன் வழக்குடைய தீர்ப்பை வரும் பதினான்காம் தேதிக்கு ஒத்திவைப்பதாகவும் அறிவித்தார். இதனால் நடிகை கஸ்தூரியின் முன்ஜாமீன் மனு தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதாவது இன்னும் ஒரு நாள் இந்த தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு நாளுக்குள் தலைமறைவாக இருக்கும் கஸ்தூரியை கைது செய்வதற்கு காவல்துறையினர் கடுமையாக முயற்சி செய்து வருகின்றனர். அநேகமாக இந்த வழக்கில் kasthuri அவர்களுக்கு முன்ஜாமீன் கிடைப்பதற்கு மீண்டும் சில நாட்கள் கூட தாமதமாகலாம் என்றும் சில தகவல்கள் வெளியாகி வருகிறது. இதனால் நடிகை kasthuri கண்டிப்பாக கைது செய்யப்படவே அதிக வாய்ப்புகள் உள்ளதாகவும் தெரிகிறது. மேலும் நடிகை kasthuri அவர்கள் பாஜக பிரமுகரின் ஒருவருடைய வீட்டில்தான் பதுங்கியிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. இதனால் அதன் அடிப்படையிலும் காவல்துறையினர் கஸ்தூரியை தேடி வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் நடிகை kasthuri அவர்கள் எங்கே பதுங்கியிருக்கிறார் என்ற தகவல் தற்போது வெளிவந்து விட்டதாகவும் விரைவில் இவர் கைது செய்யப்பட போவது உறுதி என்றும் சிலர் கூறி வருகின்றனர். இதனால் kasthuri சம்பந்தப்பட்டிருக்கும் இந்த வழக்கு என்பது காவல்துறையினருக்கு இப்போது சவாலாகவே அமைந்திருக்கிறது.
சரி, நீங்க சொல்லுங்க, போலீசிடம் சிக்கக்கூடாது என்று தலைமறைவாக இருக்கும் அளவுக்கு அப்படிப்பட்ட மிகப்பெரிய சர்ச்சையவா kasthuri பேசியிருக்கிறார் என்பதை பற்றியும், மேலும் kasthuri பேசிய இத்தகைய சர்ச்சையான விஷயங்களை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.